நீதிமன்றத்தோட தீர்ப்பின் அடிப்படையில் நிலத்தை மீட்டுத்தர தவறியதற்காக பீகாரின் பெகுசராய் மாவட்ட ஆட்சியரோட ஊதியத்தை மாவட்ட நீதிமன்றம் நிறுத்தி வைத்திருக்கு. 35 ஆண்டுகால நில தகராறுல அபகரிக்கப்பட்ட நிலத்தை மீட்டு ஷியாம் பிரசாத் என்பவரிடம் தர சொல்லி மாவட்ட நிர்வாகத்திற்கு 2014 பாட்னா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. 10 ஆண்டுகளா உத்தரவை நிறைவேற்ற தவறியது, உரிய பதிலளிக்க தவறியதால இந்த நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. வழுக்கை தலையில தற்காலிகமா பச்சை குத்தி விளம்பரம் செய்து வருமானத்தை ஈட்டுகிறார் ஆலப்புழாவை சேர்ந்த டிராவல் விளாகர் ஷஃபீக் ஹஷீம். இளம் வயதிலேயே தலைமுடி கொட்டியதால வேதனை அடைந்ததால இவரை போல இருக்கக்கூடிய பலருக்கு உத்வேகம் அளிப்பதற்காக இதை செய்கிறார். இந்த யுக்தியை அறிந்து 100க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் விளம்பரம் செய்ய முன்வந்திருக்காங்க. இதற்காக 3 மாதங்களுக்கு 50,000 ரூபாய் இவர் வசூலிக்கிறார். பீகார்ல விவாகரத்து கோரிய மனைவியை பழிவாங்குவதற்காக அவருடைய பெயர்ல உள்ள இருசக்கர வாகனத்தில் சென்று வேண்டுமென்றே போக்குவரத்து விதிகளை மீறி இருக்கிறாரு அவருடைய கணவர். கடந்த 3 மாதங்களா விதிக்கப்பட்ட அபராதங்களை மனைவி செலுத்திய நிலையில இதே போக்கு தொடர்வதால காவல் நிலையத்துல கணவர் மீது புகாரையும் கொடுத்திருக்கிறார். எப்படி வில்லங்கமா யோசிச்சிருக்காரு பாருங்க. பிரதமர் மோடி டெல்லியில இரட்டை என்ஜின் ஆட்சி அமைவதால தலைநகர் இனி இரட்டை வேகத்துல முன்னேறும் என சொல்லியிருக்காரு. டெல்லி தங்களுடையது என ஆணவத்தோடும் அதிகாரத்தோடும் நடந்து கொண்டவங்க தூக்கி எறியப்பட்டிருக்காங்க என சொல்லியிருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில இருக்கும் மாநிலங்கள் வளர்ச்சியில முன்னேறும் எனவும் சொல்லியிருக்காரு. காற்று மாசு உள்ளிட்ட பிரச்சனைகளை களைந்து டெல்லியை உலகின் சிறந்த தலைநகரா மாற்றுவோம் எனவும் பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. உத்தரப்பிரதேசத்துல மகா கும்பமேளாவுக்கு வருகை தரக்கூடிய பக்தர்களால அதிக போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால பிரயாக்ராஜ், வாரணாசி மாவட்டங்கள்ல 10ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பிப்ரவரி 12ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை அளித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவு பிறப்பித்திருக்கு. ஆன்லைன் மூலமா வகுப்புகள் நடத்தவும் பள்ளிகளுக்கு அறிவுறுத்தியிருக்கு. பிரபல தொழிலதிபர் கௌதம் அதானி தன்னுடைய மகன் ஜீத்துவின் திருமணத்தை முன்னிட்டு 10,000 கோடியை சமூக நலப்பணிகளுக்காக தானமாக கொடுத்திருக்கிறார். இந்த நிதி கல்வி, மருத்துவம், திறன் மேலாண்மை ஆகியவற்றிற்காக பயன்படுத்தப்பட உள்ளது.